வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே. விஸ்வகர்மா இனம் சார்ந்த திருமண தொகுப்பு நூறு மணமகள் தேவை. பெயர் வி யுவராஜ். பிறந்த தேதி ஐந்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. வயது முப்பத்தி ஐந்து. ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் கும்பம். படிப்பு D triple E first class. வேலை assistant manager, Nichrome India limited, Chennai. வருமானம் ஒரு லட்சம் ரூபாய். தந்தை எம் வெங்கட சுப்பிரமணிய ஆச்சாரியார், தாய் வி லட்சுமி. உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரிகள், திருமணமானவர்கள். முகவரி இருபத்தி எட்டின் கீழ் இரண்டு, திருமலை நகர் இரண்டாவது எக்ஸ்டென்ஷன் மெயின் ரோடு, பொன்னியம்மன் மேடு, கொளத்தூர், சென்னை. தொலைபேசி எண்கள் ஒன்பது ஒன்பது ஐந்து இரண்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று ஏழு ஐந்து இரண்டு மற்றும் எட்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது எட்டு ஒன்பது என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகங்களை பரிவர்த்தனை செய்து கொள்ளலாம். இது திருமணத்துக்கான விஸ்வகர்மா இனம் யூடியூப் சேனல் ஒரு முயற்சி. இதுபோன்று மேலும் உங்களுடைய திருமணங்களை விளம்பரப்பதிவு செய்ய ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஃபோட்டோ மற்றும் பயோடேட்டாவுடன் ரூபாய் நூற்றி ஐம்பது கூகுள் பே கட்டணத்தை அனுப்பி வைத்து விளம்பரப்பதிவு செய்து கொண்டு திருமணத்துக்கான ஒரு முயற்சியை முன்னெடுப்போம். நன்றி உறவுகளே. அடுத்தொரு திருமண வரன் பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். என்றும் உங்களோடு தா மாரிமுத்து ஆச்சாரியார், விஸ்வகர்மா இனம் யூடியூப் சேனல், திண்டுக்கல் மாவட்டம். நன்றி உறவுகளே.